அனைவருக்கும் வணக்கம். இந்த சிலப்பதிகாரத்தோட அடுத்த தொடர்ச்சியாக ரொம்ப அழகான ஒரு தலைப்பு, கனாத்திறம் உரைத்த காதை. இந்த கனாத்திறம் உரைத்த காதைங்கிறது வந்து பார்க்கணுன்னா கனவு காணுதல். அதாவது கண்ணகி வந்து கனவு காண்றா. அந்த கனவு வந்து எந்தளவுக்கு உண்மையானது அப்படிங்கிறத அழகாக சொல்லக்கூடியது தான் இங்கே. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுங்கிறது. அப்போ போன பிறவியில் கோவலன் ஏதோ மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணியிருக்கான். சார், கோவலன் தானே தவறு பண்ணியிருந்தான், இப்போ கண்ணகி என்ன பண்ணுவா? அதான் சொன்னேன், கோவலனை யார் சார்ந்திருக்கிறார்களோ அந்த பாவம் அவர்களையும் சாரும். அதான் சொன்னாங்க இல்லையா, அது தகப்பன் செய்தக்கூடிய பாவம் தன் பிள்ளைகளை வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதே போல் தகப்பனுக்கு அந்த தண்டனை கிடைக்கல அப்படின்னா அந்த பாவத்தின் அடிப்படை கூறு யாருக்கு கிடைக்கும்னா அவருடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அதுதான் சொல்கிறாங்க அருமையாக, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுங்கிறது சிலப்பதிகாரத்தில் தெளிவாக சொல்கிறாங்க. எப்போதும் இந்த பாவம் தொலைந்து போகாது அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணுறாங்க. அதான் கனாத்திறம் உரைத்த காதையில் கண்ணகி என்ன பண்ணுறா அப்படின்னா தீய கனா ஒன்று காண்றா, கனவு காண்றா. அதை வந்து தன் தோழியிடம் வந்து, தோழி தேவந்தியிடம் வந்து அதை சொல்கிறான். அதுக்கு தேவந்தி என்ன பண்ணுறான்னா பரிகாரம் கூறுறான். கவலைப்படாத, ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, பரிகாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறான். கண்ணகி பீடு என்று நினைத்து அதனை ஏற்க மறுத்து விட்டாள். அந்த நிலையில் கோவலன் கண்ணகியிடம் மீண்டும் வந்தான். அப்போ வந்து என்ன பண்ணுறான்னா, கோவலன் பிரிஞ்சு போனான் இல்லையா, அப்போ வர்றான், வந்து சேர்ந்துக்கிறான். வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் நிலைமை மாறுது. நிலைமை மாறினதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து இருவரும் புகார் நகரை விட்டு வெளியேறி மதுரை மாநகருக்கு வந்து பயணம் அடைகிறாங்க. அங்கே புகார் நகர்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா மதுரை மாநகருக்கு வர்றாங்க. அங்கே போய் பொழப்பு நடத்திக்கலாம், இல்லை அங்கே வந்து போய் பொழைச்சிக்கலாம், ஒரு கால சம்பவம் வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு வர்றாங்க. இப்போ இங்கே என்ன நடக்க போகுதுன்னா மிகப்பெரிய ஒரு அபத்தமான ஒரு விளைவு நடக்க போகுது. என்ன விளைவு? தேவந்தி வர்றா. என்ன சொல்கிறா அப்படின்னா, முன்னொரு நாளில் மாலதி என்பவள் தன்னுடைய மாட்டாள்களின் மகவிற்கு பால் ஊட்டினாள். பால் அதிகம் செல்ல செல்லவே விக்கி அக்குழந்தை இறந்தது. அதனை கண்டு மாலதி தன் கணவனுடன் மாற்றாலும் கோபம் கொள்வார்களே என அஞ்சி மறித்து அக்குழந்தையை எரித்து கொண்டு கற்பகத்தரு நிற்கும் கோயில், ஐதாவரம் நிற்கும் கோயில், பாலதேவன் கோயில், முருகன் கோயில், சூரியன் கோயில், இந்திரன் கோயில், வேலவன் கோயில், திருமால் கோயில், சந்திரன் கோயில் முதலான கோயில்களின் வாயிற்படியில் மரித்த அக்குழந்தையை வைத்து எனக்குற்ற இந்த துன்பத்தை தீர்ப்பாயாக என வேண்டி நின்றாள். அதனால் ஒரு பயனும் இல்லை. அதனால் எந்த பயனும் இல்லை. பின்னர் பாசம் கண்ட கோயிலை அடைந்தாள். அவன்பால் குழந்தை உயிர் பெறவரம் வேண்டினாள். அப்பொழுது இடநாணிப் பொய் என்று தோன்றி செய்தவம் இல்லோர்க்கு தேவர் வரம் கொடுப்பதில்லை, இது உண்மையான வார்த்தை என்று கூறி அவள் கையிலிருந்த குழந்தையை பிடுங்கிக் கொண்டு சுடுகாட்டிற்கு சென்றது. அங்கு அக்குழந்தையை தின்றுவிட்டது.
இதனால் மாலதி பெருதுக்கம் கொண்டாள். ஏங்கி அழுதாள். பாசம் கொண்ட அவன்பால் இரங்கி அவளைத் தேற்றி தானே குழந்தையாகி அவன் முன் கிடந்தான். இக்குழந்தையைக் கண்ட மாலதி மகிழ்வுற்று அதனை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினாள். அதன் தாயினிடத்தில் கொடுத்து தன் துயரத்தை போக்கிக் கொண்டாள். அவ்வாறு பிறந்த இக்குழந்தை நன்கு வளர்ந்து பிரம்மச்சரிய வயதும் பெற்றது. தூய கல்வி கேள்விகளில் இளங்குமரனான அவன் சிறந்து விளங்கினான். சில காலம் கழித்து பெற்றோர் இறந்தனர். அவர்களுக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளை செய்தான். பின்னர் தேவந்தி என்பவனை மணந்து இல்லறத்தில் ஈடுபட்டான். இருவரும் இன்பமுடன் இல்லறம் நடத்தி வந்த போது நான் தீர்த்த யாத்திரை செய்யப் போகிறேன் என பிரிவை பொறுத்துக்கொள், எம் கோயிலுக்கு வருக என்று மனைவி தேவந்தியிடம் கூறி சென்று விட்டான். தேவந்தியும் தீர்த்தமாடச் சென்ற என் கணவன் விரைவில் மீட்டு தருவாயாக என்று பாசண்ட சாத்தன் கோயிலுக்குச் சென்று தன் தோள் தோறும் வழிபட்டு வந்தாள். கண்ணகி நாள்காலும் தனக்கு கணவனை பிரிந்திருக்க வேண்டிய நிலை ஒன்றுதான் குறையாக இருப்பதை தேவந்தி எண்ணி பார்த்தாள். அதனால் அவள் நெஞ்சிலே துன்பம் அடைந்தவளால் ஒரு நாள் கண்ணகியின் மாளிகைச் சென்று அருகம்புல், சிறுபூளை நெல் ஆகியவற்றை தூவி நீயும் விரைவில் கணவனோடு சேர்ந்து இன்பம் பெறுவாயாக என்று கூறி வாழ்த்தினாள். இப்படி ஒவ்வொரு கனவுகளையும் நினைவாக கொண்டு வாழ்த்துரை பெற்று அழகாக அங்கே இடம்பெறுகிறது இந்த சிலப்பதிகார நிகழ்வு. அதாவது நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், யாரோ ஒருத்தர் கனவு காண்றாங்க. அந்த கனவின் அடிப்படை கொண்டு இங்கே வந்து நல்லது நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறா. அந்த நேரத்தில் கோவலன் வீட்டுக்கு வர்றான், வந்து கண்ணகி கூட சேர்றான். அப்போ கனவு என்பது மிக அழகாக இருக்குது, அது பலித்து போக இருக்கிறது அப்படின்றான். இறந்த குழந்தை திரும்ப உயிர் பெறுது. அந்த இறந்த குழந்தை உயிர் பெறும் பொழுது அவளுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆனந்தம், ஐயோ தன் குழந்தை தனக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிறது ஆனந்தம். அதே நேரத்தில் அவனுடைய கணவன் பிரிஞ்சு போகிறான். ஆனால் அது மிகப்பெரிய ஒரு துன்பமாக நினைக்கிறான். ஆனால் வந்து திரும்ப வந்துடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. அப்போ அதே நேரத்தில் வந்து கண்ணகியை வந்து போய் வாழ்த்துறா. அந்த தோழி போய் வாழ்த்துறா, நீ நீடோடி வாழ்க, உன் கணவனோடு சேர்ந்து வாழ்வாய் என்று வாழ்த்தும்போது கோவலன் அங்கே வந்து சேர்றான். அப்போ என்ன பாருங்க, ஒரு இடத்துல துன்பம் வருது, இன்னொரு இடத்துல இன்பம் வருது. அந்த இன்பமும் துன்பமும் வரும் வாழ்க்கை வந்து அருமையான வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இங்கே வந்து புலப்படுத்துகிறாங்க. அப்போ இன்பம் வரும்பொழுது அதை வந்து அனுபவிச்சுக்கணும், துன்பம் வரும்போது அதை கடந்து போகணும் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்து அங்கே சொல்கிறாங்க. அது நீங்களும் அது மாதிரி பண்ணணுங்கிறது தான் முக்கியமான விஷயமாக அமைகிறது. நன்றி.